இப்பஞ்சுர்லி தெய்வத்தின் ரகசிய கதை. வாருங்கள், ஒரு தேவதையின் செல்லப்பிராணி சொர்க்கத்தை நாசம் செய்து எவ்வாறு ஒரு தெய்வமாக மாறியது என்பதை அறிந்து கொள்வோம். இதுவே பஞ்சுர்லி தெய்வத்தின் பண்டைய ரகசிய கதை. அற்புதமான அழகும் முழுமையான அமைதியும் நிறைந்த கைலாச மலையை கற்பனை செய்து பாருங்கள். அது பரமசிவனும் அவரது துணைவி ஜெகன்மாதா பார்வதி தேவியும் வாழுமிடம். அவர்களின் தோட்டம் சொர்க்கத்தைப் போல் இருந்தது. ஒரு நாள் ஒரு காட்டுப்பன்றி அந்த தெய்வீக தோட்டத்திற்குள் வழிதவறி வந்து தன் குட்டிகளை விட்டுவிட்டு இறந்துவிட்டது. அவற்றில் தனியாக மீதமிருந்த ஒரு பன்றி குட்டி பார்வதி தேவியின் கவனத்தை ஈர்த்தது. கருணையால் உருகிய அவள் அதை தத்தெடுத்து வளர்க்க முடிவு செய்தாள். ஜெகன்மாதா அந்த பன்றிக் குட்டியை தன் சொந்த செல்லப்பிராணியைப் போல அன்புடன் வளர்த்தாள். ஒரு காட்டுயிரை இவ்வாறு பராமரிப்பது அனைவருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. ஆரம்பத்தில் இது பார்வதி தேவியின் கருணையின் அழகான உதாரணமாக தோன்றியது. ஆனால் அந்த பன்றிக் குட்டி சாதாரணமானது அல்ல. அது இயற்கை சக்தி. அந்த சக்தியை சொர்க்கத்தில் கூட முழுமையாக கட்டுப்படுத்த முடியவில்லை. அந்த குட்டி வளர்ந்து ஒரு பெரிய காட்டு பன்றியாக மாறியது. அதன் வனசக்தி வெளிப்பட்டது. அமைதியாக இருந்த சொர்க்கத் தோட்டம் அதன் விளையாட்டிடமாக மாறியது. அதன் கூர்மையான தந்தங்களால் தோண்டி கிழித்து நாசம் செய்யத் தொடங்கியது. தெய்வீக மலர்கள் பிடுங்கப்பட்டன. புனித மரங்கள் காயப்படுத்தப்பட்டு அழிக்கப்பட்டன. சொர்க்கத்தின் முழு அழகும் சிதறி நாசமானது. சின்ன சின்ன விளையாட்டாக தொடங்கிய அட்டகாசம் முழுமையான அழிவாக மாறியது. பார்வதி தத்தெடுத்த அந்த அழகான உயிர் இப்போது ஒரு பயங்கர மிருகமாக மாறியது. அதன் வன சுபாவம் அதன் தெய்வீக வளர்ப்பை மீறியது. மற்ற தேவர்கள் அச்சமடைந்தனர். மேலும் இது சாதாரண தோட்டம் அல்ல, அது பரமசிவனின் புனித இடம். அங்கே உள்ள ஒவ்வொரு செடியும் தெய்வீகமானது. அந்த பன்றியின் நடத்தை பிரபஞ்ச ஒழுங்கையே குலைக்கும் பெரிய பிரச்சனையாக மாறியது. பார்வதி தேவியின் அன்பால் அந்த குழப்பம் அவளுக்கு தெரியவில்லை. ஆனால் தனது நடனத்தால் பிரபஞ்சங்களையே அழிக்கக்கூடிய சிவன் தனது புனித தோட்டம் நாசமானதை பார்த்தபோது அவரது பிரசித்தமான கோபம் எழுந்தது. சொர்க்கம் அழிந்ததை பார்த்து அந்த பன்றியை அழிக்க முடிவு செய்தார். அதற்கு பிறகு என்ன நடந்தது என்பது சொல்லப்படும் கதையை பொறுத்தது. ஒரு கதையில் பார்வதி தேவி சிவனை தடுத்து தன் குழந்தையைப் போல வளர்த்த அந்த பன்றியின் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டுகிறான். சிவன் இறுதியில் ஒப்புக்கொண்டு அதை கொல்லவில்லை. மற்றொரு கதையில் சிவன் தனது கோபத்தில் அந்த பன்றியை கொன்றார். ஆனால் பார்வதியின் மனம் தாங்காமல் அவளின் வேண்டுகோளால் சிவன் அதனை ஒரு ஆவியாக மீண்டும் உயிர்ப்பித்தார். எந்த கதையாயினும் முடிவு ஒன்றே. அந்த பன்றி இனி சொர்க்கத்தில் இருக்கவில்லை. சிவன் நியாயம் செய்து அதன் ஆவியை பூமிக்கு அனுப்பினார். ஆனால் ஒரு புதிய நோக்கத்துடன். ஒரு காலத்தில் அழிவை ஏற்படுத்திய அந்த மிருகம் இப்போது ஒரு தெய்வமாக மறுபிறவி எடுத்து மனிதர்களின் பயிர்கள் மற்றும் நிலங்களை பாதுகாக்கும் பொறுப்பை பெற்றது.
சொர்க்கத்திலிருந்து அனுப்பப்பட்ட அந்த பன்றியின் ஆவி இனி ஒரு செல்லப்பிராணி அல்ல, பூமியின் சக்தி வாய்ந்த காவலனாக வந்தது. இதுவே பஞ்சுர்லி தெய்வத்தின் தோற்றம். அதன் புதிய பொறுப்பு க்ஷேத்திர பாலகனாக நிலங்களை காக்கும் தெய்வமாக இருப்பது. துளுநாட்டில் காட்டுயிர்களால் பயிர்கள் அழிவடைந்த போது விவசாயிகள் இந்த தெய்வ வராகன் தங்கள் பயிர்களை காப்பாற்றுவான் என்று நம்பி பஞ்சுர்லியை வழிபடத் தொடங்கினர். ஆனால் இதுவே ஒரே பிறப்பு கதை அல்ல. இன்னொரு கதையில் அந்த பன்றி கைலாசத்திலிருந்து வரவில்லை. அது விஷ்ணுவின் வியர்வை துளியிலிருந்து பிறந்ததாக கூறப்படுகிறது. அது சொர்க்கத்தில் குழப்பம் ஏற்படுத்திய போது விஷ்ணு அதை பூமிக்கு அனுப்பி நிவேதனைகளை ஏற்று நியாயம் வழங்குமாறு ஆணையிட்டார். இந்த கதை பஞ்சுர்லியை விஷ்ணுவின் வராக அவதாரத்துடன் இணைக்கிறது. ஆனால் இது பிரதான புராணம் அல்ல. துளு மரபை சேர்ந்த தனிப்பட்ட கதை. இது இந்து புராணங்களில் எங்கும் காணப்படாது. சிவனின் தீர்ப்பினாலோ விஷ்ணுவின் சக்தியாலோ பிறந்திருந்தாலும் பஞ்சுர்லியின் விதி ஒன்றே, பூமியில் ஒரு காவல் தெய்வமாக இருப்பது. புதிய பொறுப்பை ஏற்றாலும் அதன் உள்ளேயுள்ள வன சுபாவம் எப்போதும் மாறவில்லை. அதனால்தான் இதில் ஒரு ரகசியம் உள்ளது. பக்தர்களுக்கு இது கருணையுள்ள பாதுகாவலன். ஆனால் உள்ளே ஒரு பயங்கரமான காட்டு இதயம் உள்ளது. அந்த பயங்கர இதயத்தை சமாளிக்க இன்னொரு சக்தி தேவை. அதுவே குலிகா என்ற பயங்கர ஆவி. சமரசமில்லாத தீ போன்ற ஆவி. அது அடிக்கடி பஞ்சுர்லிக்கு எதிராக தோன்றுகிறது. ஒரு புராணத்தின்படி இந்த இரண்டு சக்தி வாய்ந்த தெய்வங்கள் முதலில் துளுநாட்டிற்கு வந்தபோது பூமியை யார் ஆள வேண்டும் என்பதில் மோதல் ஏற்பட்டது. அவர்களின் போர்க்காடுகளையே நடுங்க வைக்கும் அளவுக்கு இருந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த மோதல் உச்சத்தை எட்டிய போது துர்காதேவி தோன்றினாள். அவள் சமாதானம் செய்து அவர்களின் போருக்கு முடிவு கட்டி ஒருவரை ஒருவர் சகோதரர்களாக கருத வேண்டும் என்று ஆணையிட்டாள். அந்த நாளிலிருந்து பஞ்சுர்லி மற்றும் குலிகா ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் போல பிரிக்க முடியாத ஜோடியாக வழிபடப்படுகின்றனர். பஞ்சுர்லி பாதுகாவலன், வழிகாட்டி. குலிகா அவனின் அமல்படுத்தும் அதிகாரி, தவறு செய்பவர்களுக்கு உடனடி கடும் தண்டனை அளிப்பவன். ஒருவர் கருணை, மற்றவர் தண்டனை. இவ்வாறு இருவரும் சேர்ந்து தெய்வீக நீதியின் இரு முகங்களாக நிற்கின்றனர். பஞ்சுர்லி குலிகா கதை வெறும் பழைய புராணம் அல்ல. இது இன்றும் உயிருடன் இருக்கும் மரபு. இதையே பூத கோல் என்று அழைக்கின்றனர். இது இந்தியாவிலேயே மிகவும் தனித்துவமானதும் அதிசயமானதுமான சடங்குகளில் ஒன்று. ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் முதல் மே வரை நடைபெறும் இந்த இரவு விழாவில் தெய்வங்களை மனித உலகிற்கு அழைக்கின்றனர். அதனால்தான் இதை ஆவிகளின் நாடகம் என்றும் அழைப்பார்கள். இந்த சடங்கை நாளிகே, பரவா அல்லது பம்படா சமூகத்தை சேர்ந்த கலைஞர்கள் நடத்துகின்றனர். அவர்கள் மணிகளை அணிந்து முகம் முழுவதும் வண்ணம் பூசி பனை இலைகள் மற்றும் வெள்ளி ஆபரணங்களை அணிகின்றனர். கக்கர் என்று அழைக்கப்படும் காலணி அணிந்து நடனமாடுவார்கள். அவர்கள் எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் இடி என ஒலி எழும். அவ்வளவு கம்பீரமான நடனம் அது. விழா தொடங்கியதும் பூஜாரி பஞ்சுர்லி கதையை சொல்கிறார். அதே நேரத்தில் கலைஞர்கள் நடனம் ஆடிக்கொண்டிருப்பார்கள்.
அந்த நிலையில் அந்த வேடம் அணிந்தவர் மெதுவாக மாற்றமடைவார். குரல் மாறும், சமாதி நிலைக்கு செல்வார். அந்த கணத்தில் அவர் மனிதன் அல்ல, தெய்வமாக மாறுவார். அப்போது கிராம மக்கள் தங்கள் பிரச்சனைகளை, நிலத்தகராறுகள், குடும்ப சிக்கல்கள், நோய்கள் போன்றவற்றை அவர் முன் வைக்கிறார்கள். தெய்வம் தீர்ப்பு அளித்து ஆசீர்வாதமும் வழங்குகிறது. அந்த தீர்ப்பே இறுதி தீர்ப்பாக கருதப்படுகிறது. இது மனித நீதியை விட மேலான தெய்வீக நீதி. ஆக Bhootha Kola என்பது வெறும் பூஜை அல்ல, அது ஒரு சமூக பிணைப்பு. அனைவரும் ஒன்றாக சேர்ந்து பங்கேற்கும் மரபு. இன்றும் இளைஞர்கள் வேலைக்காக வெளியில் இருந்தாலும் இந்த காலத்தில் கண்டிப்பாக கிராமத்திற்கு வந்து பூதகோலத்தை காண்பார்கள். யாரும் இதை தவற விட மாட்டார்கள். இதையெல்லாம் காந்தாரா திரைப்படத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த முறையில் காட்டியதால் தான் உலகம் முழுவதும் துளுமரபை அறிந்தது. இறுதியாக பஞ்சுர்லி என்பது இயற்கையின் பாதுகாவலன். இந்த வீடியோ பார்த்த பிறகு பஞ்சுர்லியின் கதை வெறுமனே ஒரு புராணம் அல்ல, அது உருமாற்றத்தின் மகத்துவம் பற்றிய ஆழமான தத்துவம். பார்வதியின் அன்பால் வளர்ந்த பன்றி தனது வன சுபாவத்தால் சொர்க்கத்தை நாசமாக்கியது. அந்த அழிவை கண்ட பரமசிவன் அதை அழிக்காமல் ஒரு ஆவியாக பூமிக்கு அனுப்பினார். அல்லது மற்றொரு மரபின்படி விஷ்ணு தனது வராக அவதார கருத்துடன் தொடர்புபடுத்தி பஞ்சுர்லியை பூமியை காக்கும் பொறுப்பை வழங்கினார். இவ்வாறு சிவனும் விஷ்ணுவும் அளித்த புதிய நோக்கத்தின் கீழ் அந்த அழிவு சக்தி பூமியை காக்கும் சக்தியாக மாற்றப்பட்டது. பஞ்சுர்லி நமக்கு கற்றுக் கொடுப்பது, ஒரு பயிர்கொல்லியாக தோன்றியவனால்தான் மிகச் சிறந்த பயிர்காவலனாக மாற முடியும் என்பதாகும். அவனது கட்டுப்பாடற்ற இயல்பு இப்போது விவசாய நிலங்களை பாதுகாக்கிறது. தனது சகோதரன் குளிகாவுடன் சேர்ந்து இந்த இரட்டை தெய்வம் கருணை மற்றும் கடுமையான தண்டனை என்ற இரு வழிகளிலும் நீதியை நிலைநாட்டுகிறது. காந்தாரா மூலம் உலகறிந்த இந்த பூதகோல மரபு நிலம் யாருக்கும் சொந்தமல்ல, அது இயற்கைக்கு சொந்தமானது என்ற உண்மையை பறைசாற்றுகிறது. இன்றும் ஒவ்வொரு பூதகோல சடங்கிலும் அந்த காட்டு மிருகத்தின் ஆவி ஒரு தெய்வமாக உருமாறி நியாயம் வழங்க வருகிறது. துளுநாட்டின் காவல் தெய்வத்தின் நீதி என்றும் நிலைக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.